Hi, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வேல்மாறல் பூஜையோட பன்னிரெண்டாவது நாள். நேற்று வெற்றிலை தீபம் போட்டது அழகாக எடுத்து யார் கால் படாமல் வந்து ஒரு தொட்டியில் போட்டுருங்க. நான் அப்படி தான் ஃபாலோ பண்ணிட்டு வரேன். தட்டு அழகாக க்ளீன் பண்ணிவிட்டு அதில் ஒரு சின்னதாக ஸ்டார் கோலம் எனக்கு தெரிஞ்ச மாதிரி போட்டிருக்கேன். உங்களுக்கெல்லாம் எப்படி தோணுதோ அது போல் போட்டுக்குங்க. ஓம் சரவண பவ அதுவும் எழுதிட்டு அதுக்கப்புறம் முருகரோட திருவுருவ படம் வச்சுட்டேன். வேலுக்கு வந்து நேற்று அபிஷேகம் பண்ணேன், அதனால இன்றைக்கி பூ மட்டும் சேஞ்ச் பண்ணிட்டேன். இன்றைக்கி பிரசாதமாக மாதுளம் பழம் தான் வச்சுருக்கேன். எப்பவும் போல் நெய் தீபம் ஒன்று எல்லாமே வச்சுட்டு விளக்கேற்றிட்டு அதுக்கப்புறம் வேல்மாறல் பாராயணம் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். எப்போவுமே நம்ம வேல்மாறல் படிக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல விநாயகரை நினச்சி குலதெய்வத்தை நினச்சிட்டு ஆரம்பிங்க. நல்லபடியாக உங்களுக்கு வேல்மாறல் பூஜை முடியும். இன்றைக்கி வெற்றிகரமாக என்னோட வேண்டுதலோட பன்னிரெண்டாவது நாள் பூஜை முடிஞ்சது. நாளைக்கு வந்து நம்ம இன்னொரு பூஜையில் பார்க்கலாம். உங்களுக்கு வந்து என்னோடய வீடியோலாம் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனும் கிளிக் பண்ணாதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு அப்பப்போ நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே நான் மறுபடியும் சொல்கிறேன், ரொம்ப ரொம்ப நன்றி. நாளைக்கு வந்து நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.